புதிதாக உருவாகிய கடைகளில் இமயம் ட்ரேடர்ஸும் ஒன்று. இது ஒரு சூப்பர் மார்க்கெட்.
இமயம் ட்ரேடர்ஸுக்கு வாங்க, சந்தோஷமா பொருட்களை வாங்கிட்டு போங்க. இமயம் ட்ரேடர்ஸில் ஒரு முறை பொருட்களை வாங்கி பாருங்கள், மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டும். இமயம் ட்ரேடர்ஸ்.
டோர் டெலிவரி வசதி செய்யப்படும்.
வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து நல்லாதரவு தர வேண்டுமாய் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்களின் மனதில் இமயமாக உயர்ந்து நிற்கும் இமயம் ட்ரேடர்ஸ். இமயம் ட்ரேடர்ஸ். இமயம் ட்ரேடர்ஸ்.
இமயம் ட்ரேடர்ஸ் உங்களுக்கு சிறப்பு தள்ளுபடி விலையில் பொருட்களை விற்பனை செய்கிறது. வாருங்கள், வாருங்கள், வாங்கி மகிழுங்கள். இமயம் ட்ரேடர்ஸ், இந்தியன் வங்கி அருகில், மெயின் ரோடு, அதிராம்பட்டினம்.
சேர்மன்வாடியில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள NSK மரச்செக்கு எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகியவைகள் இங்கே கிடைக்கும். புதிதாக திறக்கப்பட்டுள்ள கடை. தம்பி, நல்லெண்ணெய் எல்லாம் லிட்டரு எவ்வளோன்னு கொடுக்குறீங்க? 230 ரூபா. ஒரிஜினல் செக்கில் ஆட்டப்பட்டது இல்லையா? கடல் எண்ணெய் எப்படி? 167 ரூபா. தேங்காய் எண்ணெய் 210 ரூபா. தேவையுள்ளவர்கள் வந்து இங்கே அணுகி வாங்கிக் கொள்ளுங்கள். அன்பர்களே, நண்பர்களே, நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க வேண்டுமா? சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.